வணக்கம். மகாகவி Erode thamilanban அவர்களின் வார்த்தைகள் கேட்ட வரம் என்ற நூலிலிருந்து நல்லாள் நகும் என்ற கவிதை. நிலம் எனும் நல்லாள் உழைக்காதவரை பார்த்து உரக்கச் சிரிக்கிறாள். ஒரு விதை தூவினால் நூறு மணிகள் தருகிறாள். ஒரு கிளை நட்டால் ஒரு மரம் தருகிறாள். அவள் மகசூல் எல்லாம் சுகசூல். அவள் கரியை வைரமாக்கி தருகிறாள். மனிதனிடம் வைரத்தை கொடுத்தால் கரியாக்கி விடுகிறான். புழுவையும் பட்டுப்பூச்சியாக்குகிறது இயற்கை. மனிதனோ பட்டுப்பூச்சியை கொடுத்தால் புழுவாக்கி விடுகிறான். கையை தாண்டாத ரேகைகள் போல் கட்டுப்பட்டு கிடப்பவனா மனிதன்? மரணம் கூட ஓயாது உழைக்கிறது. வாழ்க்கை ஏன் உழைக்க மறுக்கிறது? உழைப்பவனை தொடும்போது மரணத்திற்கும் வாழ்க்கை வந்துவிடுகிறது. சோம்பேறியை தொட்ட மரணம் அடுத்த ஆளை தொடுமுன் எதை போட்டு கையை கழுவும்? முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவன் தெய்வத்தை கொண்டு போய் எழும்பூரில் வைக்கச் சொன்னான். ஆனால் விடியா மூஞ்சிகள் வேலைக்கு போனால் விதைக்குழிகளும் புதைக்குழிகளாகும். சோம்பேறிகள் முகம் பார்த்தால் சூரியனும் நமுத்து போவான். சிரிப்பதென்றால் கூட சிலருக்கு உதடு திறந்து வைக்கவும் சிரித்த பின் உதடு மூடி வைக்கவும் உதவிக்கு ஆள் வேண்டும். நிலமகள் சிரிக்காமல் என்ன செய்வாள்? மெல்லுவதற்கே யோசிக்கும் தேசத்தில் மனிதர்க்கு பல் எதற்கு முளைக்க வேண்டும்? ஓட முடியாதவன் கிரிக்கெட் மைதானத்தில் இறங்கினால் கிரிக்கெட் மட்டையே அவனை அடித்து துரத்தும். தன் கண்களையே தவணை முறையில் திறப்பவன் உலக இருட்டை எப்படி ஓட்டுவான்? ஒரு சோம்பேறி உடம்பை சோதித்து பார்த்தால் ஆமையின் இதயமும் செத்த நத்தையின் வேகமும் இருப்பது தெரியலாம். உழைப்பு சிலருக்கு உத்தம மனைவி ஆனாலும் சோம்பல் என்னும் சின்ன வீட்டிலேயே சுருண்டு கிடப்பார்கள். உழைப்பு சிலருக்கு காலை கடிக்கும் செருப்பு, கழற்றி விடவே பார்ப்பார்கள். சிலர் மட்டும் உறங்கும் போது உழைக்கிறார்கள், பலர் உழைக்கும் போதும் உறங்குகிறார்கள். சிலர் காலடி சுவடும் காரியாலயம் திறக்கும். சிலர் சுறுசுறுப்போ ஆபத்தானது. குளிக்கப் போனால் நதியை திருடி விடுவார்கள். கும்பிட போனால் கோவிலை திருடி விடுவார்கள். மரம் வெட்ட போனால் மலையை திருடி விடுவார்கள். சிலர் சுறுசுறுப்பு ஆபத்தானது. பணம் போட போனால் வங்கியை திருடி விடுவார்கள். ஆட்சி செய்ய போனால் நாட்டையே திருடி விடுவார்கள். திருடர்கள் கூட இவர்களின் அகராதியில் நடுநிசி உழைப்பாளர்கள். கள்ளப்பணம் கூட கணக்குக்கு வராத பணம்.
சுறுசுறுப்பற்றவனோ சோம்பல் பூமியில் விழுந்த மரண விதை, உறக்கத்தின் கையில் உள்ள இருட்டு ரேகை, பிணம் பெற்றெடுத்த பிண்டம், எந்த சந்தையிலும் விற்பனையாகாத பண்டம், வேர்வை தேசத்தின் வெகுஜன விரோதி. வெற்றிலை காம்பு கிள்ள வேலைக்காரனை கூப்பிடுபவன் ஐஎஸ்ஐ முத்திரை போட்ட அசல் சோம்பேறி. அவன் பருத்தி வேட்டியாய் காய்த்தாலும் நிர்வாணமாகத்தான் கிடப்பான். நெல்சோறாக விளைந்தாலும் ஊட்டிவிட ஆள் கேட்பான். ஊக்கமில்லாதவன் பார்வைப்படாதபடி பதவிகள் தம்மை பாதுகாத்து கொள்ளும். சாதி கலப்பை, சமய கலப்பை, நெஞ்சக்கலப்பை ஆதரிக்கலாம். உழவனின் கலப்பை மட்டும் ஆதரவு இழந்தா போகும்? கலப்பை ஆதரிப்போம், ஆனால் கலப்படத்தை ஆதரிக்காதிருப்போம். கலப்படத்தை கற்றுக் கொடுத்தவர்களே கணக்கு ஆசிரியர்கள்தான். பாலில் நீர் கலந்தும், மிளகில் பப்பாளி விதை கலந்தும், காப்பித்தூளில் மரத்தூள் கலந்தும் கலப்பட விகிதத்தை கண்டுபிடிக்கச் சொன்னார்கள். கண்டுபிடிக்க முடியாமல் இப்போது ஏதேதோ கலப்படங்கள். பாலோடு தேன் கலந்த கலப்படத்தை வள்ளுவரே வரவேற்று வாலிப கணக்கில் மதிப்பெண் வந்தால் மதிப்பெண் வரும் என்றார். அவர் சொன்ன அந்த கலப்பை விட மண்ணில் மகத்தான கலப்பை நிகழ்த்துகிறது கலப்பை. அக்கலப்பை தொட வரும்போதே கன்னி நிலத்திற்கு கருப்பையில் கனவுகள் தூக்கம் கலைகின்றன. அறிஞன் எழுத வருவான் என தெரிந்தாலே காகிதங்கள் கருத்தரித்து விடுவது இல்லையா? வள்ளுவ பார்வைப்படி கணவனைப் போல் உழவன், மனைவியைப் போல் நிலம். அவரவரே உழ வேண்டும். கட்டிக்கொண்டவளை காய்ந்து ஒதுக்கிவிட்டால் தரிசாகும் கட்டில் பரிசாகும் துயரம். சம்போ கந்தா என்று சாமி கும்பிட்டு பயனில்லை. சம்போகம் தா என்று பூமியோடு தாம்பத்தியம் நடத்த வேண்டும். மோகம் தணியாத முப்போகம் தப்பாமல் வாய்க்கும். வேர்வை தாலி கட்டியவனிடம்தான் பூமியும் பச்சையாய் தன்னுடம்பை பரிமாறும். வேர்வை தாலி கட்டியவனிடம்தான் பூமியும் பச்சையாய் தன்னுடம்பை பரிமாறும். இப்போதோ விளைகின்ற பூமியையும் வீட்டு மனை போட்டு விற்று விடுகிறார்கள். இப்படியே போனால் நாளை வீதிகளையும் விற்றுவிட்டு வீடுகள் மேல்தான் நடப்பார்கள். வயல் புலவர்கள் பாட்டை மறந்துவிட்டால் வெறும் வாய்ப்புலவர்கள் பாட்டை யார் கேட்பார்கள்? வயல் புலவர்கள் பாட்டை மறந்துவிட்டால் வெறும் வாய்ப்புலவர்கள் பாட்டை யார் கேட்பார்கள்? ஒரு சதவிகித சோம்பல் போதும் நூறு சதவிகித வாழ்வை ஒன்றுமில்லாமல் ஆக்க. ஒரு சதவிகித சுறுசுறுப்பு போதும் நூறு சதவிகித உறக்கத்தை கலைத்துவிட. நாட்டுக்காக நான் மாமனாரை மாமியாரை தியாகம் செய்வேன் என்பவனுக்கு மனைவியின் அன்பு கிடைக்குமா? சுறுசுறுப்பை தியாகம் செய்தவனிடம் சுகங்கள் முகம் கொடுத்து பேசுமா?
பூக்களுக்கு சிறகு முளைத்து பறந்து வரட்டும் என்று தேனீக்கள் காத்திருக்குமா? ஊக்கமுள்ள மானிடனே, நிலம் என்னும் நல்லாள் நகும் முன்பே உழைப்புச் சிறகை விரி. உன்னை வாழ்த்தி இத்தோடு முடிகிறது என் பாட்டு வரி. இந்த கவிதை டாக்டர் கலைஞர் அவர்களின் தலைமையில் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா கவியரங்கமாக நடைபெற்றதில் Erode thamilanban அவர்கள் பாடிய கவிதை. நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி.